அறுபத்தி ஐந்து வயசுல ஆரம்பிச்சவன் வெற்றிகரமாக முடிச்சான் என்ற கதைகளை நாம அடிக்கடி கேட்போம். ஆனா இதோ ஒரு ஆளின் கதை. கையில் பதினோரு ரூபாய் இருந்ததால வாழ்க்கையே நம்மால முடியும் என்று நம்பி தொடங்கினவர் தீருபாய் அம்பானி. தீருபாயின் பிறப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு, குஜராத். குடும்பம் ரொம்ப எளிமையானது. அப்பா ஒரு பள்ளி ஆசிரியர். பணமோ பவரோ எதுவும் இல்ல. ஆனா ஒரு விசேஷம் இருந்துச்சு, பைத்தியமான கனவு. சின்ன வயசுலேயே அவர் வாழ்க்கை பாடம் சொல்ல ஆரம்பிச்சது. பள்ளிக்கூடம் முடிக்காமலேயே வேலைக்கு போனார். கையில் பத்து ரூபாய் மட்டும் இருந்தாலும் மனசு ஒரு மில்லியன் ரூபாய்க்கு கனவு கண்டது. இளைஞரா ஏமனுக்கு வேலைக்கு போனார். அங்க ஒரு பெட்ரோல் பேங்க்ல கிளீனரா வேலை. ஆனா அவர் வேலையை மட்டும் பார்க்கல. வாடிக்கையாளர்களோட பழகல், கணக்கு புத்தகம் பார்த்தல் எல்லாமே கத்துக்கிட்டாரு. அதே நேரம் ஒரு கேள்வி, நாமும் இதே மாதிரி வெற்றிகரமான நிறுவனத்தை உருவாக்க முடியாதா? சில வருஷத்துக்கு அப்புறம் இந்தியா திரும்பி ஒரு நெருங்கிய கடையில இருந்து வியாபாரம் துவங்கினார். மஜின் அப்படின்னு ஒரு சின்ன டீல், பன்னீர், ஆவணம், ஏதாவது லாபம் கிடைக்கும்னு பார்த்து பண்ணிக்கிட்டாரு. அதுதான் பின்னாடி ரிலையன்ஸ் கமர்ஷியல் கார்ப்பரேஷனுக்கு அடித்தளமானது. ஒரு கட்டத்துல கார்டன் எக்ஸ்போர்ட் பிசினஸ்ல குதிச்சாரு. அவர் போல்ட் மூவ்ஸ் எடுத்தது பெரிய பெரிய வணிகர்களுக்கு அதிர்ச்சி. பொதுமக்கள் முதலீடு செய்யலாம், சில்லறை வியாபாரி பெரிய பங்குகளை வைத்துக் கொள்ளலாம். அந்த புரட்சியை தொடங்கினவர் தீருபாய். ரிலையன்ஸ் பப்ளிக் கம்பெனியாக மாறியதும் லட்சக்கணக்கான இந்தியர்களோட கனவையும் உயர்த்தி வைத்தது. அவர் அடிக்கடி சொல்வது, பெரிய கனவுகளை பாருங்கள். உங்க பின்னணி இல்லையா, பிரச்சனை இல்லை. கனவுகள் இருக்கணும், நம்பிக்கை இருக்கணும், உழைப்பு இருக்கணும். இன்று Reliance Jio, Reliance Industries, Reliance Retail எல்லாமே அவர் எண்ணங்களைத்தான் கேரி பண்றது. தோல்விகள் வந்துச்சா? வந்துச்சு. ஆனா ஒவ்வொரு தடையும் அவர் ஒரு புதிய வாய்ப்பு மாதிரி எடுத்துக்கிட்டார். இவரோட வாழ்க்கை நமக்கு ஒரு பெரிய பாடம் சொல்லுது. நீங்க எங்கிருந்து வர்றீங்கன்னு முக்கியம் இல்ல, நீங்க எங்க செல்வீங்கன்னு தான் வாழ்க்கையை தீர்மானிக்குது. தீருபாய் அம்பானி ஒரு சாதாரண வியாபாரி, ஆனா ஒரு இந்திய கனவின் உருவம். அவரோட வாழ்க்கை சொல்லுது, யாரும் முடிவல்ல, உங்க கனவு வரைக்கும் நீங்க தான் உங்கள் வழி.